வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கோதுமை தோசை. இது வந்து நீங்கள் டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இது நம்ம ரவா தோசை மெத்தடில் இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். இதுக்கு முதல்ல மாவு கரைச்சிக்கலாம். மாவு கரைக்கிறதுக்கு இப்போ அரை கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பொடியாக கட் பண்ணியிருக்க பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு 5-6 மிளகு சேர்த்துக்கிறேன். இதை இடித்து சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் போல் சீரகம். இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது கூட நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு 30 நிமிஷம் போல் இதை ஊற வைக்க போகிறோம். ஊறினப்புறம் நம்ம பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே ஒரு 30 நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறி இருக்கு மாவு. ஆனால் கொஞ்சம் போல் கெட்டியாக இருக்குது. இதில் இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயத்தை எப்போவுமே நம்ம தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாகிடுச்சுங்க. இந்த தோசை ஊற்றுறதுக்கு எப்போவுமே கல் நல்லா சூடாக இருக்கணும். அந்த ஓட்டையெல்லாம் ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது அப்படியே வேகட்டும். இதை திருப்பி போட போகிறதில்ல. நம்ம நல்லா செவந்த உடனே எடுத்துட வேண்டியதான்.
இப்போ நல்லா செவந்து வருது பாருங்கள். லேசாக எடுத்து விட்டாலே போதும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம திருப்பி எல்லாம் போட தேவையில்லை. நமக்கு அருமையான கோதுமை தோசை ரெடி.
கோதுமை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் தேங்காய் சட்னி சைட் டிஷ்க்காக வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னி கூட வச்சுக்கலாம். எல்லா வித சட்னியோடையும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.